ஒரு பரீட்சையில் வெற்றி பெற வேண்டும் என கடினமாக உழைத்தேன். ஆனால் அதில் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் மற்றொரு பரீட்சையில் தோற்று விடுவேன் என நினைத்து உழைக்கவில்லை. ஆனால் அதில் வெற்றி பெற்று உழைக்கத்தக்க பத்து மடங்காக கிடைத்துள்ளது. ஆனால் தோற்றது ஒரு பெரிய வடுவாக உள்ளது. இது தொடர்கிறது, என்ன செய்வது? அது எல்லாமே அதான் மனசுல வந்து பழைய நினைவுகள் வந்து ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும். மனதினுடைய இயல்பு வந்து அது அப்படிதான். அது எதையாவது காட்டுதேன்னு சொல்லி நாம் அது வந்து மனசு அலைபாயுதுன்னு சொல்லி நம்ம நினைக்க வேண்டியதில்லை. ஒரு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு அன்பர், அவருக்கு என்ன சொல்லி சொன்னா ஒரு தியான முயற்சிகளில் ஈடுபட்டவர். அப்போ அவர் வந்து அந்த மனசு வந்து அலைபாயக்கூடாது, மனசை வந்து கட்டுப்படுத்தணும், அலைபாயாமல் இருக்கணும்னு சொல்லி எத்தனையோ சில பயிற்சிகள் பண்ணியிருக்கிறார். பண்ண உடனே ஒரு நாள் என்னாச்சுன்னு சொன்னால் அந்த மனைய மனசு அலைபாயிறது அப்படியே நின்றுட்டு, அந்த தியானத்தினுடைய முயற்சியின் காரணமாக மன அலைபாயிறது குறைஞ்சி போச்சு, அப்படி நின்று போச்சு. சரி, அப்போ அவருக்கு சந்தோஷமாயிட்டு, அப்போ நம்ம மனசு அலைபாயாமல் இருக்குதுன்னு சொல்லி சந்தோஷமாயிட்டார். அப்புறம் என்ன பிரச்சனை ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா, அவர் ஏதாவது சில வேலைகளில் ஈடுபடும் பொழுது அதுக்கு முன்னால் என்னன்னா ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டோம்னா புதுசு புதுசாக சில ஐடியாக்கள் வரும். இப்போ எந்த வேலை செஞ்சாலும் எந்த ஐடியாக்களும் வர்றாப்புல இல்லை. ஏன்னா மனசு அப்படியே சைலண்ட் ஆயிட்டு. அப்போ என்னன்னா இப்போ தான் மனம் நின்று வரணும்னா புது பிரச்சனை வர ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா ஒரு மனசு வந்து கொஞ்சம் செயலுக்கு வந்தால் தான் சில ஐடியாஸ் வரும், புதுசாக ஒரு புதுமையாக செய்யணும், மாற்றி அமைக்கணுங்கிறதெல்லாம் வரும். அதனால் வந்து அதை அது போக்கில் செயல்படுறது கூட தப்பு கிடையாது. இது நம்ம சீரமைக்கணும், இது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். மனசு எப்படி வேணாலும் செயல்பட்டு போட்டோம், அது பழச வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை, தானாகவே தன்னைத்தானே சரிப்படுத்திக்கணும். நாம் அது சம்பந்தமாக இன்னும் கவலை அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.